ஆளுமை பொருந்திய இளையோர் இரண்டாயிரத்து பதினைந்து விருது வழங்கும் நிகழ்வு நேற்று பத்திரமுல்லையில் நடைபெற்றது.
Award ceremony program serves to recognize.
இந்த விருது வழங்கும் நிகழ்வு நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. ஊடகத்துறைக்கு ஆற்றிய சேவைக்காக sirasa shakthi Y F M விரிவாக்கல் பிரிவு பணிப்பாளர் தனுஜா ஜெயவர்தனவிற்கு விருது வழங்கப்பட்டது.
This is what we have done today. We have dared the system.
எமது வரவு செலவு திட்டத்துக்கு சவால் விடுக்கப்பட்டுள்ளது. முன்பு இந்த நாடு சென்ற பாதையை நாங்கள் மாற்றியுள்ளோம். இலங்கைக்குள் காணப்படும் இந்த திறமையானவர்களை ஒரு இலக்கை நோக்கி கொண்டு செல்ல முடியும் என நாம் நம்புகிறோம். உலகில் இலங்கை திறமையுடன் காணப்பட வேண்டும். இன்று அது இடம்பெறுகிறது. தற்போது இலங்கை தொடர்பான அறிக்கைகள் மாற்றம் பெற்றுள்ளன. உலகில் ஏனைய நாடுகள் எம்மை அவதானிக்கின்றன.
Needs to be noticed in the world, and that is happening today.
මාව දිරිමත් කරපු, මට හැමදාමත් උදව් කරපු
எனக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி. நான் என்றும் மதிக்கும் கௌரவிக்கும் ஒருவரே அமெரிக்க கருப்பு இனத்தவரான மாயா ஆஞ்சலோ. அவர் ஒரு இலக்கியவாதி. அவர் ஒருமுறை இவ்வாறு கூறியிருந்தார், நீங்கள் உங்களை விரும்புங்கள், நீங்கள் செய்வதை விரும்புங்கள், அதன் பின்னர் நீங்கள் செய்யும் விடயம் தொடர்பில் விருப்பத்தை வெளிப்படுத்துங்கள் என கூறியிருந்தார். முழுமையான மனிதராக வேண்டுமென்றால் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
සාර්ථක පුද්ගලයෙක් බවට පත්වෙන්නට නම් ඔබ කැපී පෙනෙන වෙනසක් කරන්නටම ඕනේ.
கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் இதற்கு முன்னரும் பலமுறை இந்த விருதினை பெற்றுக் கொண்டுள்ளது. ஷெவான் டேனியல், கிங்ஸ்லி ரத்நாயக்க, யசரத் கமல்சிறி, ஷமீர் ரசூல்டீன் மற்றும் சனத் நந்தன ஆகியோரும் இந்த விருதினை ஏற்கனவே பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.